Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
dharmapuri யில் தொழிலதிபர் ஒருவரிடம் போலீஸ் என்று கூறி ஒரு கும்பல் பணம் பறித்துள்ளது. dharmapuri மாவட்டம் Arur நகர் பகுதியைச் சேர்ந்த குப்புராஜு மகனான தொழிலதிபர் வெங்கடேசன் ஒரு பெரிய பர்னிச்சர் கடையை வைத்து நடத்தி வருகின்றார். இவர் கடந்த ஏப்ரல் ஐந்தாம் தேதி Arur காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தார். அதில் எங்கள் கடைக்கு வந்து செல்லும் போது பழக்கம் ஏற்பட்ட தொட்டாம்பட்டி நம்பியப்பட்டி கிராமத்தை சேர்ந்த வாசுகி நேரம் இருக்கும்போது வீட்டுக்கு வந்துட்டு போங்க என்று கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி என்னை அழைத்தார். இதனால் நானும் எனது நண்பரும் கோதம்பட்டி செல்லும் வழியிலிருந்த வாசுகி வீட்டிற்கு சென்றோம். அங்கு சென்ற சிறிது நேரத்தில் திடீரென ஐந்து பேர் உள்ளே வந்தனர். அவர்கள் போலீஸ் ஐடி கார்டை காட்டி நாங்கள் கிரைம் டீம் என்று கூறி எங்களை புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்தனர். பெண் ஒருவருடன் இருந்ததாக கூறி அந்த புகைப்படத்தை வைத்துக் கொண்டு எங்களிடம் பணம் கேட்டு மிரட்டுகின்றனர் என்று தெரிவித்திருந்தார். இந்த புகாரின் பேரில் Arur டிஎஸ்பி கரிகால்பாரி சங்கர் தலைமையில் இன்ஸ்பெக்டர் செந்தில்ராஜ் மோகன், எஸ்ஐ சக்திவேல் மற்றும் தனிப்படை போலீசார் வெங்கடேசனை மிரட்டி பணம் பறித்தவர்களை கைது செய்தனர். இது பற்றி நாம் விசாரணை அதிகாரிகளிடம் கேட்டபோது Arur நகர் பகுதியில் பிரபல பர்னிச்சர் கடையை வைத்துள்ள வெங்கடேசன் செல்வாக்கு மிக்கவர், பெண்கள் விஷயத்தில் சபலமானவர். இந்த பலவீனத்தை கண்டறிந்து நம்பியப்பட்டி கிராமத்தை சேர்ந்த கதிர்வேல், அலெக்ஸ் என்ற பெரியசாமி, கார்த்திக், பிரசாந்த் மற்றும் நெருப்பாண்டகுப்பம் கிராமத்தை சேர்ந்த வெங்கடேசன் ஆகியோர் வாசுகியிடம் சொல்லி பர்னிச்சர் கடைக்காரர் வெங்கடேசனிடம் பேச சொல்லியிருக்கின்றனர். அவர்கள் சொன்னபடி எங்கள் வீட்டில் இளம் வயது பெண் ஒருவர் வந்திருக்கின்றார் என்று கூறி வாசுகி அழைக்க பர்னிச்சர் கடை வெங்கடேசனும் அவரது நண்பரும் வாசுகி வீட்டிற்கு சென்றனர். அப்போதுதான் நெருப்பாண்டகுப்பம் வெங்கடேசன், கதிர்வேல், அலெக்ஸ் ஆகியோர் போலீஸ் ஐடி கார்டை காட்டி விபச்சார வழக்கு போட்டு விடுவோம் என்று மிரட்டியிருக்கின்றனர். இதனால் பயந்து போன பர்னிச்சர் கடைக்காரர் வெங்கடேசன் சமரசம் பேசியிருக்கின்றார். தொடர்ந்து தன்னை மிரட்டிய நெருப்பாண்டகுப்பம் வெங்கடேசனுக்கு இரண்டரை லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளார். பர்னிச்சர் கடைக்காரருடன் சென்ற அவரது நண்பர் சமுதாயத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ள அரசு ஊழியர். இவர் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இருந்தாலும் அந்த கும்பல் தொடர்ந்து அவ்வப்போது அவரை மிரட்டி பணம் கேட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் பர்னிச்சர் கடை உரிமையாளர் வெங்கடேசன் போலீஸ் உதவியை நாடினார். போலீசாரின் அறிவுரையின் பேரில் பணம் தருகிறேன் என்று கூறி நெருப்பாண்ட குப்பத்தை சேர்ந்த வெங்கடேசனை வரவழைத்தார் பர்னிச்சர் கடை உரிமையாளர் வெங்கடேசன். அதன் பேரில் அங்கு வந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான நெருப்பாண்ட குப்ப வெங்கடேசனை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்திய பின் வாசுகியை போலீசார் கைது செய்தனர். வாசுகியுடன் நடத்தப்பட்ட விசாரணையில் இதற்கெல்லாம் நெருப்பாண்டகுப்பம் வெங்கடேசன், அலெக்ஸ் என்கின்ற பெரியசாமி, கதிர்வேல் ஆகியோர்தான் திட்டம் தீட்டினர். இதில் அலெக்ஸும் கதிர்வேலும் எங்கள் ஊரில் போலீசாக இருக்கின்றனர். பயப்படாமல் செய், பணம் தருகிறோம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கூறியதால் அவர்கள் சொன்னதை செய்தேன், பிறகு பணமும் கொடுத்தார்கள் என்று கூறியிருக்கின்றார். வாசுகி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அலெக்ஸிடம் போலீசார் விசாரித்தனர்.
அப்போது முப்பத்து ஐந்து வயதான கதிர்வேல், நான் இரண்டாயிரத்து பதினொன்று பேட்சில் பணியில் சேர்ந்தேன். கடலூர் மத்திய சிறையில் ஜெயில் வார்டனாக வேலை செய்தேன். அப்போது நன்னடத்தை சரியில்லை என கூறி என்னை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சஸ்பெண்ட் செய்துவிட்டனர். அந்த ஐடி கார்டை தற்போது வைத்திருக்கின்றேன். இந்த நிலையில் நெருப்பாண்டு குப்பம் வெங்கடேசன் தான் இப்படியெல்லாம் செய்யலாம், நல்லா பணம் வரும் என்று ஆசை காட்டினார். எனவே இந்த தவறை செய்துவிட்டேன் என்று கூறினார். அலெக்ஸிடம் விசாரித்த போது Tamilnadu காவல்துறையில் இரண்டாயிரத்து பதிமூன்றில் சேர்ந்தேன். தொடர்ந்து இரண்டு வருடம் வேலைக்கு செல்லாததால் இரண்டாயிரத்து பதினேழில் பணியிலிருந்து நீக்கப்பட்டேன். அந்த ஐடி கார்டை வைத்துதான் போலீஸ் என்று மிரட்டினேன் என்று வாக்குமூலம் கொடுத்தார் என்றனர். இதையடுத்து அறுபத்தி ஆறு வயதான வாசுகியும் கைது செய்யப்பட்டார். இவர்களுக்கு உடந்தையாக இருந்த பிரசாந்த், கார்த்தி ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். வேறு யாரிடமாவது இவர்கள் பணம் பறித்திருக்கின்றார்களா என்று போலீசார் தற்போது விசாரித்து வருகின்றனர்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.